அல்லாஹு லிகாஅஹு வமன் கரிஹ லிகா அல்லாஹி கரிஹ அல்லாஹு லிகாஅஹு. அன்புள்ள சகோதரர்களே, ஒரு தாயுடைய ஜனாசாவை அடக்கியவர்களாக இந்த இடத்தில் நானும் நீங்கள் எல்லோரும் ஒன்று கூடியிருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கள் எல்லாம் ஒன்று கூடக்கூடிய இடங்களிலே மக்களுக்கு உபதேசம் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்ற அடிப்படையில் இந்த இடத்திலும் மார்க்கத்துடைய சில உபதேசங்களை நானும் நீங்களும் பகிர்ந்து கொள்ளலாம் என்ற அடிப்படையில், மரணத்தை கொஞ்சம் ஞாபகமூட்டலாம் என்ற ஒரு எண்ணத்தின் நோக்கத்தின் அடிப்படையில் சில செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நான் நினைக்கிறேன்.
اللهم صل وسلم.
அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்லுகின்ற போது, அல்லாஹு யதவஃபல் அன்ஃபுஸ ஹீன மௌத்திஹா லம் தமுத் ஃபீ மனாபிஹா. அதாவது அல்லாஹ் வந்துட்டு சில உயிர்களை கைப்பற்றுகிறான். எப்படியான நேரத்தில் நாங்கள் எல்லோரும் இரவு தூக்கத்தில் இருக்கின்ற போதோ எங்களோட உயிர்களை அல்லாஹ் கைப்பற்றுகிறான். நான் நீங்கள் எல்லாம் தூங்கும் போதும் என்னுடைய உயிர், உங்களுடைய உயிர், அனைவருடைய உயிரையும் அல்லாஹ் கைப்பற்றுகிறான். வல்லத்தி லம் தமுத் ஃபீ மனாபிஹா, அந்த தூக்கத்திலே சில உயிர்கள் மரணித்து விடுகிறது. தூக்கத்திலே சில உயிர்கள் சேரும் மரணித்து விடும். நானும் நீங்களும் வாழ்க்கையில் அடிப்படையில் நடைமுறையில் இருக்கிற ஒரு விஷயம்தான். எங்களோடு இருந்த ஒரு சகோதரனோ அல்லது ஒரு சகோதரியோ செய்கிறாங்க, இரவு நேரத்து தூக்கத்திலிருந்து எழுங்கின்ற போது மரணிக்கிறாங்க. சில உயிர்களை ஒரு சில ஆலைக்கும் உங்களில் சில உயிர்களை அல்லாஹ் செய்கிறான், திரும்ப அனுப்பி விடுகிறான். அந்த உயிர்கள் யாரும் தெரியுமா? குறிப்பிட்ட ஒரு தவணை, குறிப்பிட்ட ஒரு காலம் உங்களுக்கு நான் அவகாசம் தருகிறேன் என்று அல்லாஹ் தூக்கத்தில் இருக்கக்கூடிய எங்களுக்கு உயிரை திரும்ப அனுப்புகிறான். ஏன் தெரியுமா? அந்த நேரத்திலே அல்லாஹ் எங்களை உயிர்களை அவனை கைக்குள்ள வைத்திருக்கிறான். இந்த நேரத்தை நானும் நீங்க அந்த ஜனாசாவை சுற்றி இருந்து கொண்டும் இந்த ஜனாசாவுக்காக வேண்டி, என்னுடைய நண்பருடைய தாய்க்காக வேண்டி நாங்கள் எல்லோரும் துவா செய்கிறோம் சொன்னால், எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் ஒரு சந்தர்ப்பத்தை, ஒரு வாய்ப்பை தந்திருக்கிறான். எந்த பால் நீ திரும்பி வா, என்னிடம் நீ என்ன செய், திரும்பி வா, நான் உனக்காக அவகாசம் தருகிறேன் என்று அல்லாஹ் இரவு நேரத்திலும் காலை நேரத்திலும் எனக்கு எனக்கும் உங்களுக்கும் சந்தர்ப்பம் தந்திருக்கிறான். அன்பான சகோதரர்களே, எனவேதான் அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்லுகின்ற போது இன்னொரு வசனத்தை சொல்றான். வஅன்தும் ஹீன இதின் தன்துரூன் வநஹ்னு அக்ரபு இலைஹி மின்கும் வலாக்கின் லா துப்சிரூன். நாங்கள் எல்லாம் அந்த உயிரை கைப்பற்றக்கூடிய நேரத்தில் உங்களுக்கு பக்கத்தில் இருப்போம், மிக சமீபத்தில் இருப்போம். உங்களை விட, உங்களுடைய பார்வையை விட நாங்க மிக சமீபத்தில் இருக்கிறோம் என்று சொல்றான் அல்லாஹ். என்னுடைய உயிரை கைப்பற்ற நேர கைப்பற்றக்கூடிய நேரத்தில், அல்லது உங்களுடைய உயிரை கைப்பற்றக்கூடிய நேரத்தில், அல்லது உங்களுடைய மனைவிட உயிரை கைப்பற்றக்கூடிய நேரத்தில், உங்களுடைய குழந்தைகள உயிரை கைப்பற்றக்கூடிய நேரத்தில், என்னை விட உங்களை விட அல்லாஹ் அல்லாஹ்வுடைய அமார்கள் மலக்குமார்கள் மிக சமீபத்தில் நெருக்கமாக இருந்து கொண்டிருக்கிறாங்க. சகோதரர்களே, அந்த நேரத்தில் அல்லாஹ் சொல்கிறான், முடிந்தால் அந்த உயிரை திரும்ப கொடுத்து பாருங்கள்.
என்னால் முடியாது, உங்களால் முடியாது. எனவே நான் அவகாசம் தரப்பட்ட சமுதாயம், சந்தர்ப்பம் வாய்ப்பு தரப்பட்ட ஒரு சமுதாயம். நானும் நீங்களும் அல்லாஹ்விடத்தில் பதில் சொல்லக்கூடிய ஒரு கட்டாயத்தை நேரத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். அன்பானவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த நேரத்தில் நான் முக்கியமான ஒரு செய்தியை ஞாபகப்படுத்துறேன். அந்த நிலை எனக்கும் உங்களுக்கு வல்லாஹி சத்தியமாக வந்தே தீரும். அந்த நிலையிலிருந்து நான் நீங்கள் தப்பவே முடியாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஒரு சந்தர்ப்பத்தை சொன்னாங்க. மரண நேரத்தில், மரண தருவாயில் இருக்கிற நேரத்தில் சொல்ல சொன்னாங்க, உங்களில் இருவர் படக்கூடிய மரண வேதனையை நான் பட்டு கொண்டிருக்கிறேன்னு சொன்னாங்க. மரணத்துடைய வேதனை சகோதரர்களே, அந்த மரணத்துடைய வேதனையிலே நல்லவனோ கெட்டவன் என்பது வித்தியாசம் கிடையாது. அந்த மரண வேதனை எனக்கும் உங்களுக்கும் வந்தே தீரும். அதிலிருந்து நானும் நீங்கள் தப்ப முடியாது. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இதா ஷஹ்சல் பசர், கண் பார்வை புரள ஆரம்பித்து விட்டால், கண் பார்வை புரள ஆரம்பித்து விட்டால் அந்த நேரத்தில் ஹஸ்ரதி சதர், செம்பு பாத்திரத்திலே தண்ணீரை வைத்தால் எவ்வாறு கொதிக்கின்ற சத்தத்தை நாங்கள் கேட்போமோ அந்த மாதிரி உள்ளங்கள்லாம் கொதிக்க ஆரம்பித்து விட்டால் சகோதரர்களை, கெண்டை கால் கெண்டை காலோட பின்னி பிணை ஆரம்பித்து விட்டால், விரல்கள் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணை ஆரம்பித்து விட்டால், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வல் தஃபதி ஸாக்கு பிஸாக், கெண்டைக்கால் கெண்டைக்காலோட பின்னி பிணை ஆரம்பித்து விட்டால் மனிதன் கேட்பானாம் என்ன நடந்தது? நாங்கள் கேட்கிறோமா இல்லையா? திடீரென்று இருந்த சகோதரன் என்ன நடந்தது? நாங்கள் புழக்கத்திலே கேட்கிற ஒரு விஷயம் சகோதரர்கள், எங்களோடு இருந்த ஒருத்தன் திடீரென்று ஒருத்தன் மரணிக்கிறான் சொன்னால், நல்லாதான் இருந்தான் மனிதன், ஏன் இந்த நிலைக்கு ஆளானான் என்று நான் நீங்கள் கேட்கின்றோம். இதை தான் மனிதன் கேட்பான் செய்தி அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இதே கேள்வி எனக்கும் உங்களுக்கும் ஒவ்வொருத்தன் கேட்கத்தான் போகிறார்கள். அந்த நேரத்தில் தான் நான் நீங்கள் அல்லாஹ்வை சந்திக்க விரும்ப வேண்டும். மன் அஹப்ப லிகா அல்லாஹி, யார் அல்லாஹ்வை சந்திக்க விரும்புகின்றானோ அஹப்பல்லாஹு லிகாஅஹு, அல்லாஹ்வும் அவனை சந்திக்க விரும்புவான். எப்ப இந்த நிலை யாருக்கு வரும் தெரியுமா? யாருக்கு வரும் சொல்லுங்க? அல்லாஹ்வை சந்திக்க இந்த சந்திக்க விரும்புகின்ற விருப்பம், நான் அல்லாஹ்வை சந்திக்க விரும்பணும், லிகா அல்லாஹ், அல்லாஹ்வை சந்திக்க விரும்பணும். இந்த நிலை யாருக்கு வரும் சொல்லுங்க? இங்க நிற்கிற எல்லாரும் சொல்லுங்க, எல்லாரும் பதில. நான் அல்லாஹ்வை சந்திக்க விரும்புன்னு சொன்னா இந்த நிலை யாருக்கு வரும்? யாருக்கு வரும்? யார் தொழுகையோடு தொடர்புள்ளவனா இருக்கிறானோ, மார்க்கத்தோடு தொடர்புள்ளவனா இருக்கிறானோ, ஈமானோடு தொடர்புள்ளவனாக இருக்கிறானோ, தான தர்மங்களோடு தொடர்புள்ளவனாக இருக்கிறானோ, நல்ல சகவாசம் உள்ளவர்களோடு தொடர்பு வைத்து மார்க்கத்துக்காகவே தன்னை அர்ப்பணித்தவனாக இருக்கின்றானோ, இவன் தான் அல்லாஹ்வை சந்திக்க விரும்புவான். அவனைத்தான் அல்லாஹ்வை சந்திக்க விரும்புவான். சகோதரர்களே, இந்த நிலையை நான் நீங்கள் அடைய வேண்டும்.
இந்த நிலையை நானும் நீங்கள் அடைய வேண்டும். ஒமன் கரிஹல்லாஹ், யார் அல்லாஹ்வை சந்திப்பதை வெறுக்கிறான், எந்த நேரத்துல கெண்டைக்கால் பின்னி பின்னி ஆரம்பிக்குமே, கண்ணெல்லாம் புரள ஆரம்பிக்குமே. ரசூலுல்லாஹ் கேட்டா சஹாபாக்களை பார்த்து, அலம் தரவுல் இன்சான இதா ஷஹ்ஸல் பஸர், நீங்கள் பார்க்கவில்லையா மனிதர்களுடைய கண்களை, கண் பார்வையில் புரள ஆரம்பிப்பதை நீங்கள் பார்க்கவில்லையான்னு கேட்டாங்க. சஹாபா சொல்றாங்க, யார சொல்லலாம், நாம் பார்க்கிறோம். என்ன தெரியுமா? இத்பா நஃப்ஸஹு, அந்த ஆத்மா, அந்த உயிர் தன்னுடைய உயிர் போவதை பார்த்து கொண்டிருக்கிறது. சகோதரர்களே, எங்களோட உடல்ல இருக்க உயிரை நானும் நீங்களே பார்க்க முடியல. எப்ப பார்ப்போம்? மரண நேரத்துல பார்க்கிறோம். எங்களோட உயிர் எங்களோட உடலை விட்டு போகின்ற நேரத்துல தான் பார்க்கிறோம். நாங்கள் பார்த்திருப்போம் சில ஜனாசாக்களை, சில மையத்துகளை பார்த்திருப்போம், கண்கள் மேலே இருக்கும். ஏன் காரணம்? அந்த ஜனாசா, அந்த மையத்தை தண்ணி உயிரை பார்த்து கொண்டிருக்கிறது. நான் நீங்கள் பார்க்கக்கூடிய கட்டத்தில் நானும் நீங்களும் என்னுடைய உயிரை